இந்த காலத்து பசங்களுக்கு எவ்வளோதான் ஹெல்த்தியாக நம்ம வீட்டில் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுத்தாலும் உடம்பு பிடிக்க மாட்டேங்குது, ரொம்ப இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு. பட் அவலை வச்சு இந்த மாதிரி ஒரு ரெசிபி செஞ்சு கொடுத்து பாருங்க, நிஜமாவே பசங்களுக்கு ஹெல்த்தி மட்டும் இல்லைங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கு 1 Cup அவல் எடுத்துக்கலாம். நான் பேப்பர் அவல் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட திக்கான அவல், சிகப்பு அவல் எது இருக்கோ அதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. அவலை ஒரு பேன்ல வச்சு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய்யோ ஆயிலோ எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. அதுக்கு இந்த அளவுக்கு நிறம் மாறி வர்ற அளவுக்கு வறுத்தா போதுங்க. இது ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சு நல்லா மிக்சியில போட்டு பவுடர் அரைச்சிக்கலாம். அதே பேன்ல ஒரு 1/4 Cup பொட்டுக்கடலை, 2 ஏலக்காய், 5 முந்திரி, 5 பாதாம். உங்களுக்கு இன்னும் கூடுதலாக தேவைன்னாலும் நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களோட ஆப்ஷனுங்க. ஸோ இதுவும் நல்லா வாசனை வர அளவுக்கு கம கமன் வறுத்து ஒரு பிளேட்ல கொட்டி ஆற வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கலாங்க. ஸோ இப்போ அவல் பொடியும் ரெடி ஆயிடுச்சு, பொட்டுக்கடலை பொடியும் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அதே பேன்ல நான் 3/4 Cup நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு 1/2 Cup தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஒயிட் சுகர் வேணா ஒயிட் சுகர் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வெல்லம் வேணா யூஸ் பண்ணலாம். பட் ஹெல்த்தியாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் ஸோ நாட்டு சர்க்கரையை போகிறது ரொம்பவே பெஸ்ட்டு தான். ஸோ நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சு சலசல நல்லா கொதிக்கணுங்க. அந்த கொதிச்சு மேலே அந்த நுரத்தள்ளுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த அளவு கொதிச்சு வரணும். முக்கியமான விஷயம், நல்லா ஹை ஃப்ளேம்ல வச்சு கொதிச்சிட்டு இருக்கிற நாட்டு சர்க்கரையில எந்த பாகுபதம் எதுவும் கிடையாதுங்க. அதுல நம்ம பொடிச்சு வச்சிருந்த அவல் பொடியை ஸ்டவ்வை சிம் பண்ணிட்டு கொட்டி கட்டிகள் இல்லாம கிளறிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நீங்க கிளறி விட்டீங்க அப்படின்னா தான் அடுத்தது நம்ம பொட்டுக்கடலை மாவு கொட்டுறது கரெக்டா இருக்கும். இந்த அளவு கிளறி விட்டா போதுங்க. இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம பொடி பண்ணி வச்சிருந்த பொட்டுக்கடலை பாதாம் பவுடரையும் அதில் சேர்த்துக்கலாம். முக்கியமான விஷயம், ஸ்டவ் சிம்ல தாங்க இருக்கணும். ஃப்ளேம் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிடும். நாட்டு சர்க்கரை, அவல், வெல், பொட்டுக்கடலை எல்லாமே ஒன்று சேர வர அளவு கிளறிக்கோங்க. நல்லா கைவிடாம கிளறணும். ஸ்டவ் சிம்லேயே தான் இருக்கணும், முக்கியமான விஷயம். கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா ஒன்று சேர திரட்டிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இன்னும் திரண்டு வரணுங்க. இந்த ஸ்டேஜ்ல ஒரு 1.5 இருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு நெய் இன்னுமே பிடிக்கும்னா நீங்க தாராளமா சேர்த்துக்கலாம், அது உங்களோட ஆப்ஷன். இந்த அளவுக்கு திரண்டு வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. முக்கியமான விஷயம், ஏன்னா இப்படி எடுத்து உருட்டி விட்டீங்கன்னா கையில அந்த ஷேப் அப்படி நிற்கும். இதுதான் இதோட முக்கியமான பதமே. இதுக்கு மேல விட்டோம்னா ரொம்ப இதாயிடுச்சுன்னா உதிர உதிரி ஆயிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை ஆறுற கேப்ல நான் ஆல்ரெடி ஒரு மோல்டிங் பிளான்ல நெய் தடவி வச்சிருக்கேன். நான் டெக்கரேஷனுக்காக முந்திரி திராட்சை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்க என்ன நட்ஸ் விருப்பப்படுறீங்க தாராளமாக சேர்த்துக்கலாம் அதில். ஸோ நம்ம எடுத்து வச்சிருந்தா அவல் பொட்டுக்கடலையோட கலவையை அதில் போட்டு நல்லா வந்து ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு நல்லா அழுத்தம் கொடுத்து நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு மோல்டிங் செட் ஆகுங்க.
எல்லாத்தையும் போட்டு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன கப் வச்சு ப்ரெஸ் பண்ணி விடுறேன். ஏன்னா அப்பதான் நல்லா வந்து கம்பைண்ட் ஆகும், ஒன்னோட ஒன்று சேரும். இதுக்கு மேலே ஒரு ஸ்டிக் வச்சு நல்லா எல்லா பக்கமும் சமமாக இருக்கிற அளவுக்கு நல்லா மோல்ட் பண்ணி விட்டுறலாம். இதை குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் எந்த டிஸ்டர்பும் பண்ண வேண்டாங்க. ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு கத்தி லைட்டாக நெய் தடவி இந்த ஓரங்களை மட்டும் நீங்கள் அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா போதும். ஒரு பிளேட்ல அப்படி கமுத்தி விட்டு பின்னாடி ஒரு அப்படி 2 தட்டு தட்டி எடுத்தீங்க அப்படின்னாவே வீட்லயே சூப்பரான பர்ஃபி ரெடி ஆயிடுச்சுங்க. நிஜமாவே வந்து செமையா இருக்கு. உங்களுக்கு என்ன மாதிரி ஷேப்ஸ் வேணுமோ நீங்க தாராளமா கட் பண்ணிக்கலாம். அந்த காலத்துல பாட்டிங்கெல்லாம் சும்மா சொல்லலைங்க, சும்மா இருக்கிற வாய்க்கு அவல் கொடுத்த மாதிரி அப்படின்னு. ஏன்னா அவல் அப்படியே கொடுத்தாலும் பொட்டுக்கடலை அப்படியே கொடுத்தாலும் இந்த காலத்து பசங்க சாப்பிடுவாங்களா? சாப்பிட்றது கிடையாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது என்ன ஆகும், பொட்டுக்கடலையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவளோட ஸ்ட்ரென்த்தும் சேர்ந்த மாதிரி இருக்கும். நிஜமாவே செம சாஃப்டா சூப்பரா இருக்குங்க பாருங்க, ஸ்பாஞ்ச் மாதிரி. ஸோ நான் சொல்லி கொடுத்த இந்த மெஷர்மெண்ட்ஸ்லேயே ட்ரை பண்ணி பார்த்து உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க.